வணக்கம், nerupputhamizhan. நேற்று கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழம்பெரும் ஒரு அரசியல்வாதியோடு தொடர்பு கொண்டு பேசினேன். பேசும்போது அந்த ஐயா கூட ஒரு கருத்தை சொல்கிறாரு. தம்பி, திமுக கிட்ட seeman கூட விலை போயிருக்கிறாரு அப்படின்னு அவருடைய கருத்தை அவர் பதிவு பண்ணார். இது சீமானுக்கு வந்து இன்னும் சில இடங்கள் இருக்க சொல்லக்கூடிய விடயங்கள் ஒரு 100 கோடி ரூபாய் வரைக்கும் சீமானுக்கு கொடுத்து திமுக கொடுத்து நீ அடிச்சு தூக்கு விஜய அப்படின்னு சொல்லப்பட்டதாகவும் தகவல்கள் வருது. ஆனால் 100% என்கிட்ட எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அதை வந்து நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு தமிழ் தேசியத்தை சார்ந்தவன். இப்போ நான் இந்த புகாரை வெளியில் சொல்லும்போது என்கிட்ட ஆதாரம் இருக்கா, நீங்கள் இந்த மாதிரி அபத்தமாக பேசலாமா அப்படிங்கிறது கேள்வி நியாயமானது. என்கிட்ட எந்த விதமான ஆதாரமும் இல்லை. வரக்கூடிய செய்திகளை நம்ம சொல்கிறோம். அதே வேளையில் அண்ணன் திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதும், இது வரைக்கும் திமுகவை எந்த விதமான கேள்விகள் கேட்காம இருப்பதும், அந்த அசம்பாவிதங்களை நியாயப்படுத்தி பேசுவதும், இதெல்லாம் அண்ணன் செய்யும்போது ஏன் இருந்திருக்க கூடாதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் அது 100 கோடியாக இருக்கலாம், 10 கோடியாக இருக்கலாம், 5 கோடியாக இருக்கலாம். அட ஏங்க சும்மா போகும்போது அந்த நாயை சூன்னு சொல்லிட்டு போகிற மாதிரி ஒரு 1 கோடி ரூபாய் கையில் கொடுத்தாலும் மகிழ்ச்சி தானே பாஸ். அதனால எதுவாக இருந்தாலும் இதுதான். ஆனாலும் சொல்லப்படுகின்ற செய்திகள் ஒரு 100 கோடி ரூபாயை சீமானுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற செய்திகள் உண்மையா பொய்யாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனாலும் இது ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஆனாலும் இவருடைய ஒட்டுமொத்த கொள்கை இலக்கு இப்போ விஜயை வீழ்த்துவது தான், விஜயினுடைய கட்சியை அழிச்சு ஒழிக்கிறது தான் இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையும் கோட்பாடும்.